வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது பெற்றோரை இழந்த குழந்தைகள் பயன்பெறக்கூடிய வகையில் அன்பு கரங்கள் என்ற ஒரு புதிய திட்டத்தை வந்து நமது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்றைக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன, இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், இந்த திட்டத்தின் கீழே சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு குழந்தைக்கு வந்து என்னென்ன விதமான தகுதியெல்லாம் தேவைப்படும், அதற்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன, அதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இந்த திட்டத்தின் கீழே சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு குழந்தைக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு உதவித்தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த அன்பு கரங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு புதிய திட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து எதற்காக அறிமுகப்படுத்தினாங்க, அந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, அதாவது ஏதோ ஒரு காரணத்தினால பெற்றோரை இழந்து தவிக்கக்கூடிய அந்த குழந்தைகள் வந்து அவர்களுடைய கல்வியை வந்து தொடர்ந்து கற்க வேண்டும் என்றும் அதற்கு தேவையான அந்த நிதியை வந்து அரசு மூலமாக எளிதாக பெறக்கூடிய வகையில் தமிழக அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே தகுதியான அனைத்து குழந்தைகளும் எளிதாக இந்த திட்டத்தின் கீழே சேர்ந்து பயன்பெறக்கூடிய வகையில் தற்போது இந்த திட்டத்தை வந்து நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தற்போது உருவாக்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னா, அதாவது ஏதோ ஒரு காரணத்தினால இரண்டு பெற்றோர்களும் இறந்திருந்து அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் வந்து தற்போது ஆதரவற்ற நிலையில் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் வந்து இந்த திட்டத்தின் கீழே சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். அதே மாதிரி இரண்டு பெற்றோரில் ஒரு பெற்றோர் மட்டும் ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிட்டார், ஆனால் மற்றொரு பெற்றோரும் அவருக்கு பிறந்த குழந்தைகளை வந்து பாதுகாக்காமல் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளும் தற்போது இந்த திட்டத்தின் கீழே சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். அதே மாதிரி ரெண்டு பெற்றோர்களில் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு பெற்றோர் இறந்து போயிட்டார், ஆனால் மற்றொரு பெற்றோர் வந்து உயிரோடு இருக்கிறாரு, ஆனால் அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்து அவருக்கு பிறந்த குழந்தைகள் வந்து தற்போது படிக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளும் இந்த திட்டத்தின் கீழே எளிதாக சேர்ந்து பயன்பெற முடியும். அதே மாதிரி இரண்டு பெற்றோர்களில் ஒரு பெற்றோர் மற்றும் ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிட்டார், ஆனால் மற்றொரு பெற்றோர் ஏதோ ஒரு காரணத்தினால தற்போது சிறையில் வந்து கைதியாக இருக்கிறாரு, ஆனால் அவருக்கு பிறந்த குழந்தைகள் வந்து தற்போது படிக்கிறாங்க அப்படின்னா அவர்களும் இந்த திட்டத்தின் கீழே எளிதாக சேர்ந்து பயன்பெற முடியும். அதே மாதிரி இரண்டு பெற்றோர்களில் ஏதோ ஒரு பெற்றோர் வந்து இறந்து போயிட்டார், ஆனால் மற்றொரு பெற்றோர் வந்து உயிரோடு இருக்கிறாரு. ஆனால் அந்த பெற்றோர் வந்து ஏதோ ஒரு நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்து அவருக்கு பிறந்த குழந்தைகள் வந்து தற்போது படிக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளும் இந்த திட்டத்தின் கீழே எளிதாக சேர்ந்து பயன்பெற முடியும். அதே மாதிரி இந்த திட்டத்தின் கீழே சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு குழந்தைக்கு வந்து என்னென்ன வகையான டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படின்னா, ஒன்று வந்து அந்த குழந்தையுடைய ஆதார் கார்டு, ரெண்டாவது அந்த குழந்தையுடைய பிறப்பு சான்றிதழ், மூன்றாவது அந்த குழந்தையுடைய பேங்க் பாஸ்புக்கு, நான்காவது அந்த குழந்தை வந்து தற்போது என்ன படிக்கிறாங்களோ அந்த படிப்புக்கான கல்வி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி ஐந்தாவது வந்து அந்த குழந்தை வந்து தற்போது யாருடைய பாதுகாப்பில் இருக்காங்களோ அவர்களுடைய ஆதார் கார்டு ப்ளஸ்ஸு அவர்களுடைய ரேஷன் கார்டு, இந்த டாக்குமெண்ட் இருந்தாவே போதுமானது. அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து ரெண்டு பெற்றோரையுமே இழந்திருந்தாங்க அப்படின்னா அந்த பெற்றோருடைய இறப்பு சான்றிதழ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து ஒரு பெற்றோரை மட்டும் இறந்து இழந்திருந்தாங்க அப்படின்னா அந்த பெற்றோருடைய இறப்பு சான்றிதழ், மற்றொரு பெற்றோர் வந்து உயிரோடு இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து நான் சொன்ன இந்த வகையில் ஏதாவது ஒரு வகையில் வந்திருந்தார் அப்படின்னா அதற்கான தகுதி சான்றிதழ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லோருமே இந்த திட்டத்தின் கீழே எளிதாக சேர்ந்து பயன்பெற முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த அன்பு கரங்கள் என்ற ஒரு புதிய திட்டத்தின் கீழே ஒரு குழந்தை சேர்ந்து பயன்பெறுவதற்கு அந்த குழந்தைக்கு வந்து எல்லா தகுதியும் இருக்குது. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா ஆவணங்களும் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வழிகளில் தற்போது நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம்னு தனியாகவே இருக்குது. அவர்கள் மூலமாக இந்த தகுதி இந்த டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேரடியாக போயிட்டு அவர்கள் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ரெண்டாவது வழி வந்து ஒவ்வொரு பகுதியிலும் தற்போது உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு முகாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த முகாம் மூலியமாக நீங்கள் அதற்கு தேவையான தகுதியான நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கு தேவையான ஆவணங்களை கொடுத்து அவர்கள் மூலமாக இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழே தகுதியான ஒரு குழந்தைக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டாயிரம் வந்து அவர்களுடைய வங்கி கணக்கில் வந்து நேரடியாக செலுத்தப்படும் அப்படிங்கிறத தான் இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம். அதாவது ஒரு குழந்தை வந்து ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கிறாங்க, அந்த குழந்தையுடைய வயசு வந்து பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இந்த திட்டத்தின் கீழே இரண்டாயிரம் வந்து அவர்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் அப்படிங்கிறத வந்து இந்த திட்டத்தின் மூலியமாக தற்போது நமது தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் குழந்தை வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டாம் வகுப்பு படிக்கிறாங்க அப்படின்னா அந்த ரெண்டாம் வகுப்பு படிப்பதற்கான கல்வி சான்று இருந்து இப்போ நான் சொன்ன இந்த தகுதி எல்லாமே உங்கள் குழந்தைக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். ரெண்டாம் வகுப்புலேருந்து அந்த குழந்தையுடைய வயசு வந்து பதினெட்டு வயசு முடியும் வரை அந்த குழந்தை வந்து இந்த ஸ்கீமில் சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.